எப்பயுமே ஃபிஷ்ஷிங் வீடியோ அது மட்டும் தானே பார்ப்போம்.
轩轩，来蚯蚓过来。
இன்னைக்கு ஃபிஷ்ஷிங் வீடியோட சேர்த்து அதை எப்படி சமைக்கிறாங்கன்றதையும் பார்க்க போகிறோம். ஒரு அழகான ஃபேமிலி மீன் பிடிக்க போயாச்சுங்க. புழுவெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அது எதுக்கு எச்சி துப்புறாங்கன்னு தெரில.
来比赛啊！
எஸ், இப்போ மீன் பிடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அவங்க ஒய்ஃபும் மீன் பிடிக்க தனியாக மீன் பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டு மீன் பிடிக்கிறாங்க.
小白，你还 想耍我？
S, first husband ஜெயிச்சிட்டாரு. நான் சின்ன மீனாக பிடிச்சிட்டாருங்க அவர். பட் ஒய்ஃப் கிட்ட எப்பயுமே சேலஞ்ச் பண்ணக்கூடாது. அவங்க எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டாங்க பாருங்க.
看我的比你的大。
சரி, கடைசியில் யார் எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்த்துடலாமா? அதோட அவங்க கடைசியாக அதை எப்படி சமைக்கிறாங்கன்றதையும் பார்த்துடலாம். அவங்க பேசாமல் மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இது கிணத்து இது இல்லைன்றதை விட வயல் மீனுங்க. எஸ், எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த குட்டி பையன் க்யூட்டாகவே இருக்கான்.
你们老 是说我做 鱼不干净，今天我把它处理得干干净净。
எவ்வளோ மீன், அதுவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். இதை எப்படி சமைக்கிறாங்கன்றதை பார்ப்போம். அந்த கழிவு எடுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதை அப்படியே எடுக்கிறாங்க. இந்த சோயா சாஸு, க்ரீன் ஆனியனு, இந்த வத்தப்பொடி எல்லாமே போட்டு, எண்ணெய் எதுவுமே போடலை. பட் அவங்க ஃபுல்லாகவே அவிச்சிடறாங்க.
轩轩吃鱼啦！
இந்த சாஸ் எல்லாம் உள்ளே இருக்குங்க. எஸ், அவங்க பாட்டியோட சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.